cinemaa வில் 80களில் இளைஞர்களோட கனவு கன்னியாக வலம் வந்தவங்க தான் நடிகை சில்க் சுமிதா. இவங்க இப்போ இல்லைனாலும் கூட எப்போதுமே மக்கள்கிட்ட ஒரு ஸ்பெஷலான பிளேஸில் தான் இருக்காங்க. வசீகரிக்கும் கண்களாலையும் அழகான சிரிப்பினாலையும் ரசிகர்களை கவர்ந்தவங்க. இவங்களோட பிறந்த நாள், நினைவு நாள்னெல்லாம் வரும்போது பிரபலங்கள் பலர் இவரை பற்றி ரொம்ப நல்ல விஷயங்கள், மக்களுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ பிரபல நடிகர் ஒருத்தர் சில்க் சுமிதா குறித்து பேசியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, மைக் மோகன் தான். இவர் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நடிக்க தொடங்கியிருக்காரு. தற்போது ஹரா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காரு. அந்த படத்தோட ப்ரமோஷனுக்காக நிறைய ரியாலிட்டி ஷோவில் பேட்டிட்டு கொடுத்துட்டு வராரு. அப்படி ஒரு பேட்டியில் தான் மோகன் சில்க் சுமிதா குறித்து பேசியிருக்காரு. அதில் அவர் சொல்லியிருக்காரு, படங்களில் வேணா சில்க் சுமிதா கிளாமராக நடிக்கலாம், ஆனால் நிஜத்தில் மிகவும் நல்லவங்க. எனக்கு அவங்கள ரொம்ப நல்லா தெரியும். நான் அவங்களுடைய நடிப்பு மற்றும் அவங்களுடைய கேரக்டரை பார்த்து வியந்து போயிருக்கேன். சில்க் சுமிதா படப்பிடிப்புனாலே ரசிகர்களை தாண்டி தயாரிப்பாளர்கள், ஃபைனான்சியர்கள் தான் கூட வந்து லைனில் நிற்பாங்க அப்படின்னுலாம் சொல்லியிருக்காரு. ஆனால் எந்த இடத்துலையுமே சில்க் சுமிதா அலட்டிக்கவே மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப சாதாரணமாக பழகுவாங்க. அவங்க இல்லை அப்படிங்கிறது இப்போவுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு.